வணக்கம் மக்களே, இது உங்கள் எம்எஸ் ஃபேமிலிஸ். நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னடா பையா ஸ்டார்டிங் இன்ட்ரோவெல்லாம் கொடுத்தீங்க, ஆனால் எண்டு கார்டு போடவே இல்லைன்னு கேட்பீங்க. அந்த வீடியோவோட தொடர்ச்சி தாங்க இது. பார்ட் ஒன் பார்ட் டூவாக போடுறோம். எடிட்டிங்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குதா செய்யும் மக்கள்ஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கற்றுக்கிறேன், கற்றுட்டு இன்னும் தெளிவாக எடிட் பண்ணி உங்களுக்காக வீடியோ கொடுக்குறேன். தொடர்ந்து சப்போர்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க மக்கள்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மலை பாருங்க, குரங்குலாம் பாருங்க, விளையாடுற மாதிரிலாம் இருக்குது மக்கள்ஸ். இதெல்லாம் பூரா சேதமடைஞ்சிருக்கு மக்கள்ஸ். யாரும் அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை, பராமரிப்பு இல்லை மக்கள்ஸ் பெருசாக. அது பராமரிப்பு இருந்துச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும் இடம். பராமரிப்பு இல்லைங்க, வேறு லெவலில் இருக்கு மக்கள்ஸ்.
இதுதான் நேராக போகிற வழி.
மக்கள்ஸ் இன்னும் போயிட்டே இருக்கும். அதான் ஆக்சுவலி அதான் ஏறுற படிக்கட்டு அங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தாங்களே. ஆனால் இது வேறு வழி, நடந்தே ஏறிடலாங்க மேலே. படிக்கட்டு ஏற வேண்டிய அவசியம் இல்லை, ரோடு மாதிரியே இருக்குது. முதல்ல வண்டியெல்லாம் உள்ளே விட்டுட்டு தான் இருந்தாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக தடை பண்ணிட்டாங்க. போலாம் வாங்க மக்கள். இங்கே பாருங்க, நம்ம அப்போல்லாம் அங்கே ஏறணும்னு சொன்னல, படிக்கட்டு ஏறணும்னு, அது இங்கே தான், அந்த இடம்தான். இப்போ மேலே வந்தாச்சு. வாங்க பக்கத்தில் போயிட்டு இன்னும் காட்டுறேன். மகள்ஸ் இங்கே ஒரு ரூம் இருக்குது. இதான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ரூம். ஆமாம், நல்லா பால் அணிஞ்சு போய் கிடக்குது, யாரும் யூஸ் பண்ணுறது இல்லையா மக்கள்ஸ். நாம லொக்கேஷன் பார்க்கலாம். இங்கே பாருங்க, வேறு மாதிரி வேறு மாதிரி இருக்குது மக்கள்ஸ். தரமான லொக்கேஷன். ஆக்சுவலி அந்த வழியாக தான் வரணும் நம்ம, ஆனால் நம்ம இந்த வழியாக வந்தோம். இது நடந்து வர்ற பாதை. வாங்க மக்கள்ஸ், அப்படியே பார்க்கலாம். மக்கள்ஸ் ஓவரால் வியூ பாருங்கள், வேறு மாதிரி வேறு மாதிரி வேறு மாதிரி இருக்குது மக்கள்ஸ், வேறு மாதிரி இருக்குது. புது யூடியூப் சேனல் மக்கள்ஸ், கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா தெரிஞ்சுட்டு நல்லா எடிட் பண்ணி வேறு லெவலில் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த சேனல். வேறு என்ன சொல்கிறேன்னு தெரியல மக்கள்ஸ். வாங்க பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குது மக்கள்ஸ் வியூஸ். ஃபுல் டேம் தண்ணி நல்லா இருக்குது மக்கள்ஸ், பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. ஃபுல்லாக இருக்கும் தண்ணி, இப்போ குறைஞ்சிருக்குது.
மேகமூட்டத்துடன் காணப்படுது. மழை வர மாதிரி இருக்குது மக்கள்ஸ் லொக்கேஷன். ஆனால் வெயில் அடிக்குது, இதான் மழை வர மாதிரி இருக்குது கிளைமேட். மலைகள் தான் மக்கள்ஸ். கொடைக்கானல் மலைகளின் இளவரசின்னு சொல்கிறாங்களே, அதுதான் மக்கள்ஸ். பார்த்துக்கங்க, அது கொடைக்கானல் கிடையாது, டேமு சொல்கிறேன் நான். எப்படி இருக்கு பாருங்க மக்கள்ஸ், வேறு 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 மாதிரி மக்கள்ஸ்.
இது முரட்டு கப்புள்ஸாக இருக்காங்க.
ம் தலையெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது மக்கள்ஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஏன் தானே அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
வேறு லெவல் மக்கள்ஸ், வேறு லெவல், சூப்பராக இருக்குது. ஒரு வாட்டி வந்து பாருங்க, செம்மையாக இருக்குது. வேகமாக இறங்கிட்டு இருக்கார். நம்மளால அவ்வளோ வேகமாக இறங்க முடியாது மக்கள்ஸ், நம்ம பொறுமையாக தான் இறங்க முடியும். மக்கள்ஸ் ஃபைனலாக இறங்கியாச்சு கீழே. நம்ம தான் போகலாம் வாங்க. கீழே கம்மங்கூழ் கடை இருக்குது, ஆளுக்கு ஒரு கம்மங்கூழ் குடிச்சிட்டு.
ரொம்ப நாள் ஏற்கனவே இதில்
குரங்கு எவ்வளோ அழகாக பக்கத்தில் போய் உட்காந்து சாப்பிடுது.
ஒன்றுமே செய்யாதடா, நம்ம எதுவும் நோ நோண்டாமல் எதுவும் செய்யாதடா.
மக்கள் இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க வீடியோ, இவர் யாருன்னு தெரியாத இருப்பீங்க. என்னோட உடன் பிறராத சகோதரர். அவர் பேர் வந்து அண்ணன் பேர் நவீன்குமார், பழனி தான் அவர். கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது. கம்பெனியில் ஒர்க் போது வேலை செய்யும் போது எனக்கு பழக்கம், ரொம்ப க்ளோஸ். எங்கே போனாலும் ஒன்றா தான் போவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வீடியோவும் ஒன்றாவே வந்து எடுக்க வந்திருக்கோம்.
ஃபஸ்ட்டு
இது ரெண்டாவது வீடியோவாக வரும். முதல் வீடியோ கோயில் கனகம்பட்டி சித்தர் வீடியோ வரும். இது வந்து ரெண்டாவது வீடியோவாக போஸ்ட் ஆகும். அதில் தான் நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க அடுத்து பார்க்கலாம். கம்பங்கூழ் கடை இருக்குது, பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். கம்பங்கூழ் கடை இருக்குது. அப்படியே கம்பங்கூழ் கடை குடிச்சிட்டு அடுத்து அப்படியே கிளம்பலாம்ப்பா. ஆ பார்க்கலாம். பாருங்க, சூடாக சில்லி போட்டிருக்காரு அண்ணன், காலிஃப்ளவர் சில்லி. அடுத்து போட்டிருக்காரு. ஆ இங்கே பாருங்க, சோடா சர்பத்து பாருங்க. கம்மங்கூழ் குடிக்கலாம் அண்ணா. ரெண்டு கம்மங்கூழுங்கண்ணா. பாருங்க, எப்போ வந்தாலும் இந்த கடையில் தான் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். என்ன கடை அண்ணா வாங்க. மக்கள்ஸ் கம்மங்கூழ் வந்துருச்சு, வாங்க குடிக்கலாம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும் முக்காசு. இந்த மாதிரி இயற்கை சாப்பிடுங்க. இந்த கடையில் விற்கிற கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் குடிக்கணும், பட் இதெல்லாம் இருக்கிற இடத்துல இது சாப்பிடுங்க.
என்னமா
காலிஃப்ளவர் சில்லி மக்கள்ஸ், மாங்காய் சில்லி மிளகாய் கொடுத்துருங்க.
ஆ கொடுங்க.
வேறு லெவல் சம்பவம் பண்ணிகிட்ருக்காரு நவீன் அண்ணா.
ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன், அதே டேஸ்ட் தான் இப்போ இருக்கு.
ம் அப்படியே இருக்குது மிளகாய். பா காரமாக இல்லை?
அவரோட கைப்பக்குவம்
அதான் அதான் கைப்பக்குவம், ஒவ்வொருத்தரோட கைப்பக்குவம் இல்லைங்களாண்ணா?
அப்படின்றது நல்லாயிருக்கும்.
அதான் அதான் அதான். இங்கே நிறைய கடை இருக்குது, ஆனால் இதே மாதிரி இருக்குமான்னு சொல்ல முடியாது.
ம்
நீ தனபாலன்.
என் பேர் தனபாலுங்க. ஆமாம்,
ஆட்டோ ஸ்டாண்ட் எங்கேங்கண்ணா இருக்குது? பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலங்களா?
முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டு ஓட்டிகிட்டு இருந்தோம் சார்.
சரி சரிங்க
வந்தெல்லாம் மலைக்கேறி வீதியிலெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க.
சரிங்க
எல்லாம் வாழ்வாதாரம் பாதிக்கிறதுனால நம்ம எங்கிட்டு சவாரி கிடக்கு அங்கே ஓட்டிட்டு ஓட்டி
சரிங்க. அங்கே போயிட்டுருக்கீங்க. ஒரு இல்லை வீட்டிலேருந்து முடியாதவங்க, ஹாஸ்பிட்டல் போகிறவங்க இந்த மாதிரி கூப்பிட்டா போய் பிக்கப் பண்ணிக்குவீங்களா?
ஆ அது பிக்கப் பண்ணிக்கிறேன்.
பண்ணுங்க. உங்கள் நம்பர் சொல்லிடுங்கண்ணா, கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லுங்கண்ணா.
ம் சரிண்ணா. தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி இருபத்தஞ்சி எழுபத்தேழு இரநூத்தி பத்தொம்போது.
தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி இருபத்தஞ்சி சொல்லுங்கள். இரநூத்தி பத்தொம்போது. சரிங்கண்ணா. அண்ணனோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க காய்ஸ். இங்கே பழனி சரௌண்டிங்கில் யாராவது இருந்தீங்கன்னா கூப்பிடுங்க. சவாரி கண்டிப்பாக வந்து பிக்கப் பண்ணிக்குவார் எங்கே இருந்தாலும். பழனி பழனி விட்டு அவுட்டரில் இருக்கவங்க கூப்பிடாதீங்க. பழனி சரௌண்டிங்கில் இருக்கவங்க மட்டும் கூப்பிடுங்க. பழனி சிட்டிக்குள்ளே இருக்கவங்க மட்டும். ஓகே, அப்படியே பார்க்கலாம் வாங்க. பைபாஸில் வந்து வர. ஆமாம், அந்த கிரிவீதியெல்லாம் அடைச்சிட்டாங்க. இன்னும் டூ வீலர் மட்டும்தான் போக முடியும். அதுவே போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
போக முடியாது, அந்த எல்லைக்கு அந்த எல்லைக்கு போக முடியாது, எட்டாது நமக்கு.
போக முடியாது, எல்லாம் போக முடியாது. சரி சரிங்கண்ணா. இப்போ அதனால் சுற்றி தான் வர்றீங்க. இப்போ அதனால் ரெண்டு மூணு கிலோமீட்டர் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான் இருக்குது இல்லைங்களா?
ஆ எக்ஸ்ட்ரா வருங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கம் எக்ஸ்ட்ரா வருங்க.
சரி சரி சரிங்க. சரி சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் பழனியில் பஸ் ஸ்டாண்டில் இருந்து உங்கள் ஸ்டாண்டில் இருந்து இந்த டேமுக்கு மட்டும் வந்துட்டு போனால் எவ்வளோங்கண்ணா வாடகை?
ஒரு ஐநூறுரூவா வாங்குங்க.
ஐநூறுரூவா வாங்குவீங்க. வெ வெயிட்டிங் பண்ணாலும் வெயிட்டிங் பண்ணிடுவீங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணாலும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்க.
ம் வெயிட் நல்லா இருந்துருவாங்க.
ஒன்றும் பிரச்சனை. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் அவங்க பார்த்து பெரிய போட்டு கொடுக்குறது.
தண்ணி
இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஊர்களில் பஸ்ஸு கிடையாது.
பஸ்ஸு கிடையாதுங்க,
ஓடுற ரூட்லேயே வந்து வண்டி விட்டு போட்டிக்கு வண்டி ஓட்டி வருமானங்களை வந்து பாதிக்க வைக்கும்.
பாதிக்க வைக்கிறாங்க.
அண்ணன் டீ கடை வச்சிருக்காரு, கூழ் கடை வச்சிருக்காரு.
ஆ ஆமாம்,
அவர் வந்து இன்னொருத்தர் எதிர்த்து அது ஆப்போசிட்டாக வைக்கிறார்.
கண்டிப்பாக.
அது தப்பு.
அது தப்பு, தவறான விஷயம் தானுங்க.
வண்டி விடுறாங்க அப்படின்னா வண்டி ரூட் வந்து நீங்கள் கோவிச்சுக்காதீங்க.
ஓகே
நீங்கள் உங்களுக்கு ஒரு பஸ்ஸு சொந்த வண்டி இருக்கும்.
ஓகே,
திண்டுக்கல்லேருந்து வர வண்டின்னு அது வந்து ஒரு ஊர்கள் வழியாக ஒரு ஒட்டஞ்சத்திலிருந்து வருதுன்னு வச்சுங்களேன், திண்டுக்கல்லேருந்து அந்த பக்கம் நீங்கள் ஒரு அங்கே முருகன் கோயில் போயிருப்பீங்க, பாதாள செம்பு முருகன் கோயில் போயிருக்கீங்களா?
சரி போயிருக்குங்க போயிருக்குங்க போயிருக்குங்க.
ஆமாம். இது என்ன டிவி நிகழ்ச்சின்னது?
MS YouTube channels யூடியூப்பில் வருங்க.
MSc YouTube. Okay okay. அது வந்து அந்த வழியாக வந்து ரெட்டியார் சத்திரம் சத்திரம் அந்த பாதாள செம்பு முருகன் கோயிலேருந்து வந்து கனிவாடி வழியாக வந்து இப்படி வந்து தெத்துப்பட்டி ராஜகாளி கோயில் இந்த வழியாக வந்து ஒரு அஞ்சாறு ஊரில் வந்து அப்புறம் ஒட்டன்சத்திரம் போகிற மாதிரி பஸ்ஸு இருக்குது.
ஓகே. பஸ்ஸுக்கு
அப்படியெல்லாம் இருக்கிற ரூட்டுகளவே இவங்க மினி பஸ்ஸுகளை விட்டு அந்த ரூட்டு வண்டி கெடுக்கிறாங்க இல்லைங்க.
கண்டிப்பாக
அவன் எத்தனை ஓடி போட்டு பஸ் வாங்கியிருக்கான், அந்த ரூட்டுக்கு அவனும் வரி கட்டிகிட்டே இருக்கான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதாவது ஆறு மாதத்துக்கு எவ்வளோ இருக்குது, மூணு மாதத்துக்கு இன்சூரன்ஸ் கட்ட வேண்டி, இப்போ டேக்ஸி வரி கட்ட வேண்டியது இருக்குது. எல்லாமே அவன் கடை பிடிக்கணும். அப்போ கண்டக்டர் இருக்கான், டிரைவர்கள் இருக்கா, வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இவ்வளோ செலவு இருக்குது.
இதெல்லாம் போக முதலீடு இருக்குது.
கண்டிப்பாக
ம் விவசாயி வந்து என்னடா இங்கிருந்து அங்கே போயிட்டான்னு போய் விவசாயம் பண்ணி எடுக்கிறானுங்க. அவனுக்கு எந்த ஆதாயமும் கிடைக்காது. உங்களுக்கு நல்ல விவரமே தெரியும்.
கண்டிப்பாக
அதை எடுத்துட்டு வந்து கடைக்காரன் அந்த ஆதாயத்தை பெற்றுக் கொள்றானுங்க.
கண்டிப்பாக அவங்களுக்கு தான்
அது மாதிரி இந்த மாதிரி இவங்க செஞ்சாங்கன்னா என்ன மண்ணு மக்களை வந்து இவங்க சரியாக பார்க்கறதே கிடையாது.
கிடையாது.
அவங்களுடைய ஆதாயத்தையும் பார்த்து இந்த காந்தி மாதிரி தான் போனாங்க. கடைசியில் எத்தனை ஆயிரம் பேர் சுட்டு கொண்டு போட்டாங்க.
சுட்டு கொண்டு போட்டாங்க. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
உண்மையா இல்லைங்களா? இப்போ அது மாதிரி
மழை வந்துருச்சுங்க மக்கள், இங்கே பாருங்க மழை பெஞ்சிட்டு இருக்குது.
இவர் மு க ஸ்டாலின் வந்து எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க சொல்லுங்க?
ஆமாங்க, நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க சென்னையில்.
பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்டதுக்கு வந்து பாதிக்கப்பட்டாங்க.
சென்னை ஃபுல்லாகவே பாதிக்கப்பட்டாங்க பாதிக்கப்பட்டாங்க.
இவங்க நிவாரண நிதியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பணம் நிறையா கொடுத்தாரு, கோடி கணக்கில் கொடுத்தாரு.
கொடுத்தேன் கொடுத்தேன்.
அதவே இவங்க வந்து சரியாக பட்டுவாடை பண்ணவே கிடையாது. பாதிக்கப்பட்டதுன்னா எல்லாத்துக்கும் சரிசமமாக பார்த்து கேட்டு விசாரிச்சு கொடுக்கணுமா இல்லைங்களா?
கண்டிப்பாக எல்லாருக்கும் சரிசமமாக போய் சேர்றதா அது முழு இது. பாஸ் பண்ணவங்களுக்கு கல்வி விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
இதெல்லாம் பற்றி எப்படி நினைக்கிறீங்க? இது வரைக்கும் யாரும் பண்ணாது, சொந்த காசுல பண்ணியிருக்காரு.
அதெல்லாம்
பத்து கோடி ரூபா செலவு பண்ணி இன்னைக்கு பண்ணியிருக்காரு.
சொந்தமாக அவருடைய ஆமாம். இல்லை, அதெல்லாம் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம்.
வரவேற்கத்தக்கதான்
வரவேற்பு தக்கப்பட்டது. வேற அவர் வந்து நமக்கு எந்த ஒரு குறை குற்றங்கள் சொல்றது இல்லை.
சொல்றேன்.
நாட்டுக்கு யாரு நல்லது செய்யணும்னு நினைச்சு வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்களா, நல்ல முறை நாட்டுக்கு நல்லது யார் வேணாலும் வரலாம்.
யார் வேணா வந்து செய்யட்டும். கண்டிப்பா
யார் வேணாலும் மக்கள் வந்து உரிமை கொடுக்கலாம்.
ஒரு கண்டி நடத்தலாம்.
உட்கார்ந்து நல்ல முறை ஆட்சி நடத்தலாம்.
ஓகேங்க.
கணபதி மாதிரி நம்ம கோயில் டெவலப்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நம்ம அந்த இதெல்லாம் எதிர் பன்னெண்டனுடைய இது நம்ம வந்து தொடர்பு இல்லை.
கண்டிப்பா
இந்த காளி ஒன்று உங்களை குழந்தைகளுக்கு இதை எங்கிட்ட ஒரு அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தள்ளியே கொடுத்தா ஏற இடத்துல ஏற்பாடு ஆளுக்கு ரெண்டு சென்ட் சொந்தமாக கொடுத்துட்டான்.
வேற பக்கம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாங்கிறீங்க, வேற இடம்.
அவன் வந்து வசிச்சுட்டு போய் பொழைச்சிப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அதுக்கு வாழ்வாதாரம் பொழைக்க விடாம பண்ணியிருக்காங்க இல்லைங்க.
ம் அவங்க வாழ்வாதாரம்.
அதை இருக்கிறவங்களும் விட்டுருங்க, அது நீங்களும் கணக்கு எடுத்துக்கங்க.
ம்
இல்லாதவங்களுக்கு கொடுங்க. நீங்க சொல்லுங்க, இது ஏதாவது தவறு இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா தவறே கிடையாது. ஓகே மக்கள்ஸ், இதோட நாங்கள் அதை விட்டு ஸ்பாட்டை விட்டு வந்தாச்சு. மழை பெய்யுது மக்கள்ஸ், மழை லைட்டாக தூரிட்டு இருந்துச்சு, இப்போ விட்டுருச்சு. லைட்டாக வெளியே வந்துட்டோம், அவுட்ரு பழனிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அப்படியே வீடியோ முடிச்சுக்கலாம் மக்கள்ஸ். இதோட நான் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். அது
நாளைக்கு இல்லை, வீடியோ எடிட் பண்ணிவிட்டு நாங்கள் அதை போஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுலேருந்து அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் எம்எஸ் ஃபேமிலிஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே மக்கள்.